பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் கொஞ்சம் பின்னால் செல்லுமாறு நமது மருத்துவர் அவர்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இங்கே கூட்டணியில் இருக்கக்கூடிய சின்னையாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நமது நிர்வாகிகள் சற்று பின்னால் இருந்து தோழமை கட்சி நிர்வாகிகள் முன்னால் வருவதற்கு வசதியாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகள் இணைந்து நடத்தக்கூடிய இந்த தொடர் முழக்க போராட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நடக்கூடிய இந்த போராட்டத்தினுடைய நோக்கங்களை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் பாமகவின் ஆர்ப்பாட்டம் பாமகம் போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம் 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 இது சாதிவாரி மக்கள் தொகை மக்கள் தொகை கணக்கெடுக்க வலியுறுத்தி கணக்கெடுக்க வலியுறுத்தி சமூக நீதி கூட்டமைப்பு சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளின் போராட்டம் போராட்டம் கட்சிகளின் போராட்டம் போராட்டம் வெள்ளட்டும் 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 நீதி போராட்டம் சமூக நீதி போராட்டம் வெள்ளட்டும் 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 தமிழக அரசே திமுக அரசு திமுக அரசு தமிழக அரசு திமுக அரசு உடனடியாக உடனடியாக மக்கள் தொகை கணக்கை எடு கணக்கை கணக்கு எடு கணக்கு எடுத்து சமூக நீதியை காப்பாற்ற சாதிவாரி கணக்கை எடுக்க சமூக நீதி அரசு என்று சமூக நீதி அரசு என்று பெருமை கொள்ளும் திமுக அரசு பெருமை கொள்ளும் திமுக அரசு கணக்கு எடுத்து

கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் சமூக எதிரான சமூக எதிரான திமுக அரசை கண்டிக்கின்றோம் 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 சமூக நீதிக்கு துரோகம் செய்யும் சமூக நீதிக்கு துரோகம் செய்யும் திமுக அரசை கண்டிக்கின்றோம் திமுக அரசை கண்டிக்கின்றோம் அவசியம் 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 அனைத்து சாதி மக்களுக்கும் அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கு கிடைப்பதற்கு பாதி வாரி கணக்கு எடுப்பு பாதி கணக்கு எடுப்பு அவசியம் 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 ஒவ்வொரு சாதி மக்களின் கல்வி வேலை வாய்ப்புகள் அறிய வேலை வாய்ப்புகள் சாதி வாரி கணக்கு எடுப்பு எடுப்பு அவசியம் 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 அனைத்து சாதிகளும் முன்னேற அனைத்து சாதி வாரி கணக்கெடுப்பு அவசியம் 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 காட்டாதே காட்டாதே மத்திய அரசை காட்டாதே மாநிலத்தின் சுயட்சி பற்றி பேசுகிறாய் பேசுகிறாய் இருக்கின்ற உரிமையை கூட உரிமையை கூட மத்திய அரசிடம் மத்திய அரசிடம் தாரை வார்த்துக் கொடுக்கின்றாய் கொடுக்கின்றாய் மாநிலத்தின் சுயாட்சி பற்றி மாநிலத்தின் பற்றி பேசுகிறாய் இருக்கின்ற உரிமையை கூட இருக்கின்ற உரிமையை கூட மத்திய அரசிடம் மத்திய அரசிடம் தாரை வாத்து கொடுக்கின்றாய் நிறைவேற்று நிறைவேற்று சாதிவாரி கணக்கெடுக்க உச்ச நீதி மன்றம் போட்ட உச்ச நீதி மன்றம் போட்ட ஆணையை நிறைவேற்று முடியாதா முடியாதா முடியாத பீகாரில் எடுத்தாச்சு தெலுங்கானாவில் எடுத்தாச்சு திமுக அரசே உங்களால கணக்கெடுக்க முடியாதா சொல்லாதே சொல்லாதே அதிகாரம் இல்லை என்று அதிகாரம் இல்லை என்று பச்சை பொய்யை சொல்லாதே ஆடாதே ஆடாதே நீதிமன்றம் தடை என்று நாடகம் நீயும் ஆடாதே செய்யாதே செய்யாதே போய பல்சு பிரச்சாரத்தை மீண்டும் மீண்டும் செய்யாதே அருகதை இல்லை அருகதை இல்லை சமூக நீதி என்று பேச திமுகவுார்கள் இல்லை பொறுக்க மாட்டோம் பொறுக்க மாட்டோம் இனியும் நாங்கள் பொறுக்க நாங்கள் பொறுக்க மாட்டோம் விடமாட்டோம் விடமாட்டோம் பாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கு வரை விட மாட்டோம் தமிழக அரசு திமுக அரசு மக்கள் தொகை கணக்கை எடு கணக்கை காப்பாற்று சமூக நீதியை காப்பாற்று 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 அறுபத்தொன்பது விழுக்காட்டை காப்பாற்று ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் சாதி வாரி மக்கள் தொகை தொகை கணக்கெடுக்க வலியுறுத்தி கணக்கெடுக்க வலியுறுத்தி சமூக நீதி கூட்டமைப்பு சமூக நீதி கூட்டமைப்பு சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளின் ஆர்ப்பாட்டம் கட்சிகளின் ஆர்ப்பாட்டம் கட்சிகளின் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் நன்றி